வணக்கம். நம்ம வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் சட்னி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன் தோசைக்கு. இந்த அளவுக்கு வந்து உளுந்து எடுத்து வச்சுக்குவோம். வெள்ளை உளுந்து, இது கருப்பு உளுந்தும் போடலாம். நான் வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து புளி போதும். வரமிளகா வந்து காரத்துக்கு தக்கன நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கல்லுப்பு இருக்குது. இதை எல்லாமே நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்துக்கணும். எப்பொழுதுமே நான் சட்னி அரைவைக்க முன்னாடியே தாளிப்பு போட்டுக்குவேன். பாருங்க, பச்சை வடை போக நல்லா வணங்கணும். உளுந்து தேங்காயெல்லாம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. அரவை அரைச்சிக்குவோம். தேங்காய் சட்னி எல்லாம் மிக்ஸ் பண்ணது. மெத்து மெத்தனை இட்லியும் நல்லா வணக்கி அரைச்ச காரைக்குடி ஸ்பெஷல் வெங்காய சட்னி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.